விஜய் தன்னுடைய அணுகுமுறைகளில் நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கிறது, அது வேற. உங்களுக்கு ஒரு பெரிய பலம் இருக்கு, இத்தனை வாலிபர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு 1965 ஆதிக்க இந்திய இருக்கிற சமரில் அண்ணாவின் தலைமையேற்று அன்றைக்கு வாலிபர்கள் ஒரு எரிமலையாக வந்ததைப் போல தம்பி விஜய்க்கு வருகிறார்கள். இந்த அரங்கத்தில் கூட ஒரு தாய் குழந்தையை தூக்கிட்டு வந்துட்டார். இந்த ஆதரவு வேற எந்த கட்சிக்கும் இருக்கிறது மாதிரி தெரியல, வேற எந்த கட்சிக்கும் இருக்கிறது மாதிரி தெரியல. ஆகவே இதையே மூலதனமாகவும் முதலாகவும் கொண்டு முன்னேறுகுங்கள். Success is a journey, பயணம்தான் முக்கியம், not victory. வெற்றியை மட்டும் அல்ல, இது ஒரு இயக்கமாக கட்டியெடுத்து வந்து குவிகின்ற வாலிபர்களுக்கு பயிற்சி கொடுத்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஆரோக்கியமான அரசியலின் அடையாளமாக என்னுடைய தம்பி விஜய் விண்ணுக்கும் மண்ணுக்கும் விஸ்வரூபம் எடுக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.